Hi friends, welcome to Glad Fashions. நீ Glad Fashion நான் கட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி சாஃப்டாக உள்ள ஃபேன்சி saree தான் நமக்கு sales வந்திருக்கு. இந்த saree பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 வீக்ஸ் பேக் நம்ம நிறைய கொடுத்துருந்தோம். அதில் கொஞ்சம் டிசைன்ஸ் வேறு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் மாதிரி கொடுத்துருந்தோம். நிறைய பேர் இங்கே கேட்டதுனால நம்ம திரும்ப ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஆனால் வந்து டிசைன் கொஞ்சம் மாறி வந்திருக்கு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல லைட் கலரில் டார்க் கலர் காம்பினேஷனில் வந்திருக்கு. பாருங்க, இந்த மாதிரி கோல்டன் கலரில் இன்பிட்வீனில் நல்ல ஒரு ஸ்ட்ரைப்ஸோட வந்திருக்கு. சாரிக்கு ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதான் உங்களுக்கு வந்து சாரியோட ப்ளவுஸ். இப்படி தான் போடணும் நீங்கள். ஆக்சுவலாக நான் வந்து பிளெயின் ப்ளவுஸ் போட்டிருக்கேன், அப்படி போடாதீங்க. உங்களுக்கு இங்கே பாருங்கள், ஃபுல்லாக சாரியோட ப்ளவுஸ் எவ்வளோ லென்த்தியாக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து நீங்கள் மல்டி பர்பஸ் கூட யூஸ் பண்ணலாம்னு நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. இதான் சாரியோட உங்களுக்கு ப்ளவுஸு. மொத்தம் 6 கலர் சாரீஸ் வந்திருக்கு. எல்லா கலருக்குமே இந்த மாதிரி ஒரு ப்ளவுஸோட தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேட்டு ஒன்லி 250 தான். ரொம்பவே இது கம்மி ரேட் தான். பட் என்னென்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா ஃபேன்சியாக ஒரு சாஃப்டாக கட்டிட்டு போகிறதுக்கு நல்லா இருக்கும். பாருங்கள், நான் இப்போ கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, அதே saree தான். இதான் சாரியோட ஒரு ஷைனிங் மெட்டீரியலில் ஒரு மாதிரி சாஃப்டாக ஸ்பன் மாதிரி. இதான் வந்து சாரியோட கிளாத்து. ஃபுல் வியூ வந்து பாருங்க. சாரியோட முந்தி இங்கே பாருங்களேன், இந்த மாதிரி தான் இருக்கும். இதான் என்னோட சாரியோட முந்தி. இதான் சாரியோட பல்லு. எல்லா சாரிக்குமே அதே மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. இங்க பாருங்க, இதான் சாரியோட பல்லு. சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா 5.6, அதாவது வந்து 5.5 மீட்டருக்கு மேலே தான் இருக்கும் உங்களுக்கு. தாராளமாக இந்த saree நல்லா குண்டாக இருந்தால் கூட அழகாக கட்டலாம். வித் ப்ளவுஸ் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இதில் 6 கலர்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் கலர் பார்த்துட்டோம். இது வந்து செகண்ட் கலர். அழகான ஒரு சூப்பரான ஒரு க்ரீன். க்ரீன்லேயே நிறைய வெரைட்டி இருக்குது பார்த்தீங்களா. இது ஒரு அழகான க்ரீன். இதுக்கு நேவி ப்ளூ. இதுக்கு வந்து ப்ளவுஸ் உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த சாரியும் ஃபுல் வியூ பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், உங்களுக்கு இந்த கோல்டன் கலரில் வர்ற அந்த லைன்ஸ்லாம் வந்து ரொம்ப நல்லா அட்டாசமாக இருக்கும். Saree திரும்பவும் சொல்கிறேன், நல்ல ஒரு சாஃப்ட் மெட்டீரியல். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும். நல்ல லைட் வெயிட்டு, கட்டுறதுக்கு வந்து கட்டின மாதிரியே இருக்காது. இதுதான் உங்களுக்கு முந்தி. 2 saree வாங்குனீங்கன்னா கொரியர் சார்ஜ் உங்களுக்கு 2 kgக்கான கொரியர் சார்ஜ் வரும். இது வந்து அடுத்த கலர் பாருங்கள். இது வந்து காப்பர் சல்ஃபேட் ப்ளூவில் இந்த மாதிரி ப்ளூ. ஓகேங்களா? சாரியோட ஃபுல் வியூ. இது வந்து உங்களுக்கு முந்தி. சாரியை பார்த்துட்டு உங்களுக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணால் நம்மளுடைய வெப்சைட்டில் வந்து தெரிஞ்சவங்க வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணுங்கள். அப்படி தெரியாதவங்க வந்து நீங்கள் வாட்ஸ்அப்லேயும் நம்ம ஆர்டர் எடுக்கோம். ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நாங்கள் அவைலபிள் கலர்ஸ் அனுப்புவோம். பார்த்துட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். பாருங்கள், இது வந்து அழகான ஒரு க்ரீனில், பேரட் க்ரீனில் நல்ல ஒரு குங்கும கலர் சொல்லுவோம்ல, பிங்க்கு. சாரியோட ஃபுல் வியூ.
இதாக இருக்கு முந்தி. இதான் வந்து சாரியோட முந்தி. நெக்ஸ்ட் கலர் பாருங்க, அழகான நேவி ப்ளூவில் நல்ல டார்க் பிங்க்கு, குங்கும கலர், வாடாமல்லி கலர், அந்த மாதிரி கலர். இதான் வந்து உங்களுக்கு முந்தி. நெக்ஸ்ட் கலர் பாருங்க, அழகான ஒரு இங்க் ப்ளூவில் நமக்கு ஒரு peacock blue, peacock green, green blue blouse. So நம்ம மொத்தம் இப்போ வந்து 6 கலரையும் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டேன். உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அதை வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. 2 saree வாங்கினா 1 kgக்கான கொரியர் அமௌண்ட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாட்டர்டே நம்ம கொடுத்துருந்த இந்த saree வந்து ஒரு 6 கலர் மட்டும், மொத்தம் 11 கலர் நம்ம வந்து எடுத்திருந்தோம். பல்க் ஆர்டர். இது வந்து நிறைய செட் saree அந்த மாதிரி நிறைய பேர் வாங்கினீங்க. அது போக கொஞ்சம் sarees நம்மகிட்ட இருக்குது. வேணுங்கிறவங்க இந்த கலர்ஸ் என்னன்னு காமிக்கிறேன் பாருங்க. இந்த saree வந்து ஃபுல் வியூ நீங்கள் பார்க்கவே வேணாம். இது பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு அழகான இந்த பாருங்க, இந்த கோல்டன் புட்டா ஃபுல்லாக இருக்கும். இது வாஷ் பண்ணால் போகாது. நல்ல அழகான வந்து சைடில் இந்த மாதிரி லேஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதுதான் உங்களுக்கு வந்து ஃபுல் saree. இதுக்கு வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளவுஸ் என்னடா பிளாக் கலராக தெரியாதுன்னு நான் சொல்லிட்டேன் முதல்ல ஏற்கனவே. இங்கே பாருங்க, இதுக்கு பின்னால் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதை நீங்கள் பிச்சு எடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறமா லைனிங் வச்சு தைக்கும்போது கரெக்டாக இருக்கும். இதான் உங்களுக்கு ப்ளவுஸ் பீஸ். ஃபுல்லாக எம்ப்ராய்டரியும் உங்களுக்கு சீக்வென்ஸும் கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த சாரியோட ரேட் வந்து 560 ருபீஸ். இது கூட இந்த saree ஒன்று நீங்கள் வாங்கினீங்கன்னா 1 kgக்கான கொரியர் அமௌண்ட் வரும். ஸோ இதில் எத்தனை கலர்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் கலர் பாருங்கள், இது அழகான ஒரு பிங்க் கலர், அதோட ப்ளவுஸோட உங்களுக்கு வந்திருக்கு. மொத்தம் 6 கலர் தான் இப்போ நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இதில் ஒயிட்லாம் வந்துச்சு, எல்லாமே போயிடுச்சு. பாருங்க, அழகான ஒரு ஃபேண்டா. பார்த்துட்டு உங்கள் ஆர்டர் உடனே நீங்கள் வந்து ப்ளேஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? 560ங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரீசன். இது வந்து ரொம்ப இப்போ ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கு இந்த சாரீஸ் எல்லாமே. பிளாக் அப்படின்னாலே எல்லாரும் டக் டக்குன்னு பார்க்குற ஒரு கலர் பிளாக் கலர் இருக்கு பாருங்க. அடுத்தது அழகான ஒரு பிஸ்தா கிரீன். ஸோ எல்லா சாரீஸையும் நம்ம வந்து ஓப்பன் பண்ணி காமிச்சாச்சு. பார்த்துட்டு உங்கள் ஆர்டரை வந்து உடனே நீங்கள் போய் போட்டுருங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் akb kitchen subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.